அன்பார்ந்த இணையதள நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று இந்த படத்தில் இருப்பதை தமிழகத்தில் உள்ள அனைவரும் நன்கு அறிந்திருப்பார்கள். இந்த கடவுளுடைய வார்த்தைகள் குறைகள் நீங்க குரு அருள் பெருக, குறைகள் நீங்க குரு அருள் பெருக என்ற வார்த்தை அனைவராலும் நன்கு அறியப்பட்ட ஒன்றே என்றும் கூறலாம். இந்த குரு பகவானை தமிழகத்தில் உள்ள அனைவரும் நன்கு அறிந்து அவரை வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கின்ற குருவையும் இவற்றுக்கெல்லாம் மேலாக நம்முடைய அரசர்களால் கட்டப்பட்ட திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு அப்தநாசிரியர் திருக்கோவிலில் உள்ள குருஸ்தலம், ஆலங்குடி குருஸ்தலம் என்றால் எல்லாரும் நன்கு அறிவார். அந்த தலத்தில் அவருக்கென்று தனி கோவில் இருப்பதை அனைவரும் நன்கு அறிந்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட கோவிலில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தனுஷ் ராசியிலிருந்து மகர ராசிக்கு குரு இடம்பெறுகிற நாள் என்பதை இங்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறோம். இப்படி நவரங்கள் இருப்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய தமிழக மண்ணில் ஆண்ட பல மன்னர்கள் மிக தெல்ல தெளிவாக கிரகங்களில் வியாழன் என்ற ஒரு கிரகம் இருந்தது என்பதை நமக்கு முன்பே எடுத்து கூறிவிட்டு சென்றுவிட்டார்கள். அதை நம் தமிழகம் நன்கு அறிவும். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட நாசா என்ற ஒரு அறிவியல் பூர்வமான தற்போதைய விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் வியாழன் என்ற ஒரு கிரகம் இருக்கிறது என்பதை கூறியவுடன் தான் நாம் நம்ப வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்பதை இங்கே எடுத்துக் கூறுவதற்காக தான் இந்த சிந்தனை நிகழ்ச்சியில் இந்த குரு பகவானை பற்றி இங்கே கூற இருக்கிறோம். இவர் கிரகங்களின் ஒன்பது கோயில்களில் எல்லா கோயில்களிலும் சென்ற நவகிரகங்கள் என்று இருக்கும். அவற்றில் குருவுக்கு என்று ஒரு கடவுள் சிலை அங்கு இருக்கும். அந்த சிலையில் வியாழக்கிழமைகளில் சென்று மக்கள் வழிபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய உண்மை என்பதாகும். அப்படிப்பட்ட ஒரு வியாழன், ஜூபிட்டர் என்ற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த வியாழன் கிரகம் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது என்று நாசா கூறியனுடன் தான் நாம் உலகில் உள்ள பலரும் அதை ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் தமிழக மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியம் தேவையில்லாத ஒன்று என்றும் இதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாம் அறிந்திருக்கிறோம் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்வதற்காகவே இந்த இணையதளத்தின் இவருடைய செயல்பாடுகளை உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்பே இந்த நிகழ்ச்சியை இங்கு ஒளிபரப்பினோம். இவருடைய செயல்பாடு என்று கூறியவுடன் நம்முடைய தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகளும் அவருடைய பலனை அடைய பலரும் முற்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது சொல்வதற்கு ஒரு உதாரணம் நம்முடைய தற்போதைய தமிழக முதல்வர் அவர்கள் திரு கருணாநிதி அவர்களின் முதல் பெயர் தட்சிணாமூர்த்தி என்பதும், அதற்காகத்தான் அவர் அப்படிப்பட்ட ஒரு மஞ்சள் துண்டை தன்னுடைய கழுத்தில் போட்டு பல வெற்றிகளை சாதிக்கிறார் என்பது ஒரு செயல் என்பதும் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதே போல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களும் இந்த ஆலங்குடி குருத்தலத்தில் ஒரு மாபெரும் காணிக்கையை செலுத்தி அந்த கோயிலை மேம்படச் செய்தது என்ற ஒரு கூற்று அனைவரும் அறிவார்கள். அந்த கோவிலில் அவர் பல மாற்றங்களை செய்திருக்கிறார் என்பது நன்கு அறியும். அதையும் தாண்டி தற்போது கட்சி ஆரம்பிச்சிருக்கும் திரு நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய இளைஞர் அணி மாணவர்களுக்கு மஞ்சள் பனியனை தான் கொடுத்திருக்கிறார். மஞ்சள் என்றாலே குரு பகவானுக்கு உகந்த கலர் என்பதை நம்முடைய தனி தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள் என்பதை கூறி, இப்படிப்பட்ட ஒரு குரு பகவானை உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அறிய வேண்டும் என்பதற்காகவே இங்கே நிகழ்ச்சியை இங்கே ஒளிபரப்புக் கொண்டிருக்கோம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே பாலாஜி. நன்றி, வணக்கம்.